எப்பாடி
அங்க படைக்கப்பட்ட உயிர் அத்தனைக்கும் பட்டினி இல்லாமல் வடி இழந்து பார்வள்ளி கைலாசத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த உமையவள் பார்வதி என கேட்கிறார் தெரியுமா?
அளந்து என்னம்மா என்னம்மா கேட்கிறா?
ஆண்டவனை பகவானே,
ஆனே ஆனே
படைக்கப்பட்ட பகவானே, ஏழு உலகமெல்லாம்
மெல்லா வானோ அழுகே
ஈசண்ணன பகவானும் படைத்த நல்ல உயிர்களையும் பார்வதியால் பார்க்க வேணும்.
வேணோ அளப்பு
நாட்டில் உள்ள படியளப்பை நாயகியால் பார்க்க வேண்டும்.
வேணோ படியளப்பு
உலகில் உள்ள படியள இந்த உலகில் உள்ள படியளப்பை இந்த உத்தமியால் பார்க்க வேணும்.
படியளப்பு வேணோ.
ஏ உலகில் உள்ள படியளப்பே, உலகில் உள்ள படியளப்பே உத்தமியால் பார்க்க வேணும். ஏ
ஆண்டவா பகவானே, ஐயா பகவானே, பூலோகத்துல தினமும் போய் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு போறீங்கல்ல,
என்ன பார்வதி, என்ன பார்வதி? சரி, படியளக்க போறீங்க, வாரீங்க, போறீங்க, வாரீங்க, போறீங்க.
அப்படியே பூலோகத்துல என்னையா படைச்சிருக்கீங்க?
சரி, அதான கேட்டேன், என்ன துறையா படைச்சு வச்சிருக்கீங்க?
அப்படி என்னத்தை படைச்சிருக்கீங்க? எனக்கும் தெரியணும் இல்ல.
சரி
உங்கள் படைப்பு எப்படி இருக்காங்க நானும் தெரிய வேண்டாமா?
பார்வதி, பூலோகத்துல எல்லா உயிரையும் படைச்சது சிவபெருமான்.
என்ன? சரி,
ஒரு உயிரை படைத்தால் மட்டும் போதுமா?
போதாது,
அந்த படைத்த உயிர்களுக்கு பட்டினி இல்லாமல் படி அளக்கணும் பாத்தியா?
கண்டிப்பா
அதனால நான் எல்லா உயிருக்கும் படி அளக்கிறது என்னுடைய வேலை பார்வதி.
இருக்கட்டும்.
இப்போ எறும்பை படைச்சது யாரு?
என்னது
எறும்பை படைச்சது யாரு?
எறும்பாயா?
நான் தான் படைச்சேன்.
சரி, நீங்க தான்.
யானையை படைச்சது யாரு? பரமசிவன் நான் தான் படைச்சேன். எல்லாரும் கவனமா கேளுங்க.
சரி,
இந்த எறும்புக்கு யானைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
நல்லா கேளுங்க. எறும்பு வந்து உருவத்துல சிறுசு, யானை வந்து உருவத்துல பெருசு. ஆனா சிறுசு பெருசா இருந்தாலும் நல்லா கேளுங்க, யானைக்கு இருக்க உயிரும் ஒண்ணுதான், அந்த எறும்புக்கு இருக்க உயிரும் ஒண்ணுதான். இதான் சிவபெருமானுடைய படைப்பு. பார்வதி, பார்வதி, நான் எல்லா உயிருக்கும் படி அளக்கப்படும் பார்வதி என்று சிவபெருமான் சொன்னார்.
ஆமா, அப்படி சாட்சாதி சிவனார் சொன்ன உடனே சிவசக்தியாகப்பட்ட பார்வதி சரி இருக்கட்டும், எறும்புக்கும் யானைக்கும் வித்தியாசம்ங்கிறது இருக்கு, அதுக்கும் படைக்கிறீங்க, இருக்கட்டும்.
சரி பார்வதி, பார்வதி, ஆமா ஆமா பார்வதி, ஆமா சரி
மானிடர்கள் என்று சொன்னீங்களா, அவங்கள எப்படி படைச்சிருக்கீங்க?
ஆமா. என் பார்வதி, ஒரு குடும்பம் பெரிய குடும்பமா படைச்சிருப்பேன். ஒரு குடும்பத்துல 2 பேரும் கணவன் மனைவியா இருப்பாங்க. ஒரு வீட்டுல கணவன் மனைவி ஒரு பிள்ளையோடு இருப்பாங்க. சில வீட்டுல 2 பிள்ளையோடு இருப்பாங்க. சில வீட்டுல கணவன் மனைவி 8 பிள்ளையோடு இருப்பாங்க. அது பேருதான் கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம்.
இதான் பெரிய குடும்பம்.
அந்த காலத்துல பாருங்க, 8 பிள்ளை, 10 பிள்ளை, 12 பிள்ளை பத்தி எடுத்திருக்காங்க. இப்போ 12 பிள்ளை இப்போ பத்தி எடுத்தாங்கன்னா பாளையங்கோட்டை ஜெயில தீ போட்டுருவாங்க.
ஐயா
இப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் இன்பமயம், அதிகம் பெற்றால் அல்லல் மயம்.
சரி, அப்படிலாம் கிடையாது.
சரி, அப்படி சொல்லுங்க.
இப்ப ஏழ்வு இல்லையா. அதாவது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் போதும்.
சரி, அது போதும்மா.
அதுக்கு மேல பெத்து எடுக்கணும்னாலே பெரும்பாடா இருக்கு.
ஏன் அம்மா ஒன்னை பத்தி எடுத்து வழக்கம்னே போதும் போதும்னு ஆயிருது.
ஆமா,
இப்ப 6 மாத்த பிள்ளையும் 1 வயசு பிள்ளையும் செல்லு போன்னு தான் கேட்கு, செல்லு போன்னு.
செல்லு போகணும்.
இந்த காலத்துல பல்லு இல்லாம இருந்துடலாம், செல்லு போன் இல்லாம இருக்க முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கே.
ஆமா, அங்கே ஆண்டவன் சிவபெருமான், எம்மா திடீர்னு கேக்குறியம்மா, என்னம்மா விவரம் சொல்லம்மா.
சரி, என்னம்மா? சரி சரி,
ஆண்டவா பகவானே, என்னன்னு கேக்குறீங்களா?
பகவானே, ஆமா
என்னுடைய படைப்பானதை பார்க்க வேண்டும்.
வேண்டும்.
எனது படைப்பை பார்க்கணுமா?
உங்க படையளப்ப கண்ணால பார்க்கணும்னு சொன்னா பார்வதி.
பார்வதி, பூலோகத்தில் என்னுடைய படைப்புகளை எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி எப்படி
அந்த பூலோக சீமையிலே படைக்கப்பட்ட உயிர்களுமே உயர்ந்தவர் என்று தாழ்ந்தவர் என்று மானிடரை படைத்தேருப்பே. பூலோக சீமையிலே மங்கே சக்தி பார்வதியா, பார்வதியால் வந்தாயானா வடி அளக்க முடியாதம்மா. இந்த ஈசன் தேவி பார்வதியே, இந்த ஈசன் தேவி பார்வதியா, நீ கைலாசத்தில் அமர வேண்டும்
அப்படி ஏ ஈசந்தேவி பார்வதியோ, ஈசந்தேவி பார்வதியோ, கைலாசத்தில் அமர வேண்டும். ஏ
என்று சொல்லி பகவானு இந்த பொண்ணு வள்ளி கையிலை விட்டு வடியளக்க வருவார். பூலோக நோக்கி அல்லோ புகழுடனே வாராரே. ஏறேழு உலகமெல்லாம் இந்த ஈஸ்வரனார் வார நேரோ ஈசன் தேவி பார்வதியா, இந்த ஈசன் வெள்ளி கையில இந்த ஆண்டவன் தான் சிவனாரே பரிசோதனை செய்ய வேணும் என்று சொல்லி பார்வதியா, என்று சொல்லி பார்வதி
அப்படி அப்படி
யாரை அங்கே அழைப்பார்?
ஏ என்று சொல்லி பார்வதியோ, என்று சொல்லி பார்வதியோ, யாரை அங்கே அழைப்பாரானோ. ஏ ஓஹோ.
அந்த பொண்ணு வெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் சிவபெருமாள் வடியிழக்க வேணுமே என்று ஆண்டவன் சிவனார் வரக்கூடிய நேரத்திலே பார்த்தாள் பார்வதியார்.
சரி ஆ என்று
ஏன் நம்ம அத்தா நம்மளை வேண்டாம் வேண்டான்ட்டு சொல்லிட்டு போறாரு, இவர் வடியிழக்கத்தான் போறாரா, இல்லை இவர் பட்னியா போட்டுட்டு வர்றாரா என்ற ஆண்டவன் சிவனை இன்னைக்கு பரிசோதனை நாம் செய்ய வேண்டும். அப்படி பரிசோதனை பார்க்க வேணுமேயானால் மங்கை சக்தி பார்வதி என்ன செய்தா தெரியுமா? அங்கே கைலங்கிரி பருவத்திலே யாரை அழைத்தா தெரியுமா?
யார் யார் அம்மா?
அங்க மங்கை சக்தி பார்வதியா விஸ்வகர்மா அழைப்பாளா.
நாரே பகர்மா தைகளு
என் மகனே விஸ்வகர்மா, அம்மாவோட வார்த்தைகளு காஞ்சூரங்கம்பு வெட்டி கை சேமிழு கடைய வேணும்,
வேட்டே
போட் போட்.
வேணும் கட்டை
பூவரசங்கம்பு வெட்டி புது சேமிழு கடைய வேணும்,
வேணும் ஏவோ
சிமிழதோவும் கடைந்தல்லவும் சிமிழதோவும் கடைந்தல்ல
கடைந்தல்லவா
சக்தி இடம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும்.
ஏ சிமிழதயம் கலைந்தல்லவோ, சிமிழதயம் கலைந்தல்லவோ, சிவசக்தியிடம் கொடுக்க வேணும். ஏ
மங்கை சக்தி பார்வதியா என்ன விதங்க பகாளா.
ஏ மங்கை சக்தி பார்வதி,
மங்கை சத்தி பார்வதியா என்ன விதம் கேட்பாராம்.
என் மகனே விஸ்வகர்மா சிமிழதுவும் கொடுத்திடுவார்.
ஏ என் மகனே விஸ்வகர்மா சிமிழதேவோ கொடுத்திடுவார்.
என் மகனே விஸ்வகர்மா சிமிழதுவோம் கொடுக்க வேணும்.
சிமிழதுவும் கேட்கும் போது
கேட்கும் போது கேட்கும் போது
எம்மா கேட்கும் போது விஸ்வகர்மா துரைப்பார்.
ஏது
போட் போட்.
இந்த விஸ்வகர்மா துரைப்பார்
சொல்வா ஏது சொல்வா ஏது சொல்வா.
ஏ சிமிழ தேவன் கேட்கும் போது கேட்கும் போது
கேட்கும் போது
ஏ விஸ்வகர்மாயாது சொல்வான். ஆமையா விஸ்வகர்மாயாது சொல்வார், யாரே சொல்வார். ஏ
எம்மா பார்வதியம்மா என்னம்மா கேக்குறீங்க?
என்ன என்ன ஐயா விஸ்வகர்மா, எனக்கு ஒரு சின்ன சிமிழ் வேணும் ஐயா.
என்ன சிமிழ் வேணுமா?
ஆ சின்னஞ்சிறு சிமிழ் நீ தான் கடந்து கொடுக்க வேணும் ஐயா.
தாயே சிமிழ் கேக்குறீங்களே, குங்கும சிமிழம்மா?
ஆமா. இல்ல,
அப்ப என்னம்மா சிமிழ் வேணும்?
அதாவது ஒரு சின்ன சிமிழ ஒரு தீப்பெட்டி அளவுல ஒரு சின்ன சிமிழை போட்டு கொடுக்கணும் ஐயா.
எதற்காக என்ன விவரம் விவரத்தை சொல்லுங்கள்.
விஸ்வகர்மா உங்கள்கிட்ட சொல்லவும் கூடாது, சொல்லாம இருக்க முடியல.
என்ன சொன்னாதானே கடைந்து கொடுக்க முடியும்.
ஆ படியளக்கும் பரமசிவம் 8ஓடு 8 நாளா படியளக்க போறேன் போறேன் போறேன்னு படியளக்க போறாரு.
அவர் பாட்டு போறாரு, உங்களுக்கு என்ன கவலை?
விஸ்வகர்மா ஐயா ஆசாரியரே ஐயா உண்மைதான் சொல்ல ஐயா, நீர் தான் விஸ்வகர்மா ஐயா, விஸ்வகர்மா நல்லா கேளுங்க ஐயா.
என்ன ஏய் என்னையா சொல்லுதிய? அப்படியா? மதிப்பா சொல்லணும் ஐயா. அப்படி சொல்லுங்க. என்ன?
இவரு படியளக்கத்தான் போறாரா இல்ல மக்களை எல்லாம் பட்டினி போட்டுட்டு வருகிறாரா?
சரி,
யாரு படியளப்படி எனக்கு சந்தேகம் வந்துட்டு.
சந்தேகம் வந்துட்டா?
ஆமா, அந்த பகவான் மேலதான்.
யார் மேல? பகவான் மேல சந்தேகமா?
அதனால எனக்கு என்னத்தையாவது ரெண்டு உயிரை பிடிச்சு நான் அடைச்சி வைக்கணும். அந்த உயிருக்கு அவர் எப்படி படியளக்கான்னு என் கண்ணால பார்க்கணும்.
அப்படி நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு பரமசிவமா இல்ல பார்வதியா?
இல்ல இந்த பார்வதியா யாருன்னு பார்க்கணும்.
பரமசிவமா பார்வதியான்னு பார்க்கணும்.
பார்க்கணும். ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு கண்டிப்பா தெரியணும்.
கரெக்டு.
அப்படியா? அப்ப மங்கை சக்தி சொன்ன உடனே விஸ்வகர்மா பார்த்தா, அம்மா யாரனாலும் பரிசோதனை செய்யலாம், ஆண்டவனை பரிசோதனை செய்ய வேண்டாம்.
என்னம்மா? ஆமாம்மா, படியளக்கும் பகவானை பரிசோதனை பார்க்க வேண்டாம்.
எப்ப நீ சிமிழ் கடைந்து கொடுக்க போறியா இல்ல சாபத்தை வாங்க போறியா?
என்ன இல்லையா? ஏ அப்பா,
தாய் சாபம் கொடுத்த தாங்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது பார்த்தீங்களா?
சரி,
சரி, கேட்கிற மாதிரி சிமிழ கடைந்து கொடுக்கலாம் என்று சொல்லி விஸ்வகர்மா எங்க வருகிறார் தெரியுமா?
எங்கம்மா வருகிறார்?
அவரை காஞ்சூரங்கட்டை வெட்டு எங்க எங்க வாரானா மலையதில வருவாரா, மலையதில வந்தல்லவோ காஞ்சூரங்கட்டை வைத்து கை சிமிழே கடைவாரா, பூவரசங்கம்பு வைத்து புது சிமிழே கடைவாரா,
போட் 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 போட்.
சிமிழதுவும் கடைந்தல்லவோ திருக்காணி போட்டு வைத்து சக்தி இடம் கொடுத்தார். மங்கை சக்தி பார்வதியா, மங்கை சக்தி பார்வதியா, சிமிழதையோ வாங்குறாளா,
ஏ மங்கசத்தி பார்வதியோ, மங்கசத்தி பார்வதியோ, ஏ சிமிழத்தானே வாங்குறாளே. ஏ
சிமிழதையும் வாங்கி எல்லோ அம்மையவள் பார்த்தாளே, இந்த நல்ல சிமிழாதில
அப்படி போட் போட்.
இந்த நல்ல உயிராதையும் நாமளுமே அடைக்க வேணும். பார்வதியால் பார்க்கும் போது சிறு உயிர் தான் சிற்றரும்பு, சிறு உயிர் தான் சிற்றரும்பு. பார்வதியால் பார்த்தாள்.
ஏ திருவுயரு சித்தரம்பு, திருவுயரு சித்தரம்பு, ஏ பாத்திட்டாளே பார்வதியோ, ஏ
மங்கை சக்தி பார்வதிய சிமிழ் கேட்டவுடனே விஸ்வகர்மா காஞ்சூரங் அம்பு வெட்டி அதை கை சிமிழாக கடைந்தார்.
சரி. ஆமாம்மா. அழகாக கைச்சிமிழா கடைந்தார்.
பூவரசும் அம்பு வெட்டி அது புதுமையான சிமிழை கடைந்தார்.
அழகாக கடைந்து எடுத்தார்.
ஏன்னு கேட்டா பார்வதி கேட்டது எப்படி கேட்டாங்க?
என்னம்மா? பார்வதி சின்னஞ்சிறு சிமிழி வேணும்னு கேட்டா அம்மா.
ஆமா, அதோடு சேர்த்து புதுமையான சிமிழாக இருக்கணும்.
சரி என்று பார்வதி கேட்டார்.
குங்கும சிமிழ் வேண்டானாச்சு, அதை விட சிறுசாக இருக்கணுமே.
ஆமா ஆமாம்மா.
அதை விட சிறுசான சிமிழ் நம்ம பார்த்துருக்கோம் ஐயா?
இதுவரை பார்க்கலையே.
பார்க்கல இல்ல?
ஆமா ஆமா.
கண்டிப்பா அப்படின்னு சொல்லி சிறுசான சிமிழை கொண்டு செய்து பார்வதி இடத்திலே கொடுத்தார் விஸ்வகர்மா.
சரி. அந்த விஸ்வகர்மா கொண்டு கொடுத்த.
அப்படி விஸ்வகர்மா கொடுத்த உடனே மங்கை சக்தி பார்வதிய சிமிழை வாங்கி பார்த்தார்.
என்னம்மா? அப்படியே கையில வாங்கி பார்த்தா
இந்த சிமிழை எந்த உயிரை அடைக்கலாம்?
அதான சிமிழும் சிறுசா இருக்கு, ஒரு தீப்பெட்டி அளவுல தான் இருக்கு சிமிழு.
ஆமா, இருக்கட்டும்.
இந்த சிமிழுக்களை என்ன அடைக்கலாம்?
எந்த உயிரை பிடித்து அடைக்கலாம்
நான் சொன்னபடி அடைப்போமா?
சொல்லுங்க?
ரெண்டு சிங்கத்தை பிடிச்சு அடைப்போமா?
ரெண்டு சிங்கத்தை, ஒரு சிங்கத்தை அடைக்க வழியை காணுமா?
கூறுகட்ட மாடு ஏழு கட்டு வைக்க திணிச்சுதான்.
அது எதுக்கு?
அது தெரியாது, அது வேற கதை.
அது அப்படியா?
அப்ப சின்னஞ்சிறு சிமிழுக்களை ரெண்டு முயலை பிடிச்சு அடைப்போமா?
அதையும் அடைக்க முடியாது.
அப்ப ரெண்டு கோழியை பிடிச்சு அடைப்போமா?
முடியாது ஐயா.
அப்ப இப்படி செய்வோமா?
எப்படி செய்யணும்?
என்னத்தையாவது பிடிச்சு அடைப்போம்.
என்ன தேட? அது எப்படி என்ன தேட முடிச்சு அடைக்க முடியும்?
நீங்க தான் சொல்லணும்.
அப்படி சொல்றீங்களா?
அப்ப என்ன உயிர் பிடிச்சு அடைக்கலாம்?
எந்த உயிரை பிடித்து அடைக்கலாமானா?
சரி,
சிறு உயிரான சிற்றருமை பிடித்து அடைக்க வேண்டும்.
அது எதுக்காக செத்த எறும்பு அடைக்கணும்?
செத்த எறும்பு இல்ல, சிற்றெரும்பு.
அப்படி சத்தமா சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு. இந்த நாள் என் வீட்டுக்காரி போட்ட போட்டத ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு.
அடையா சத்தமா சொல்லணுமா?
ஆமா, சத்தமா சொல்லுங்க. அப்ப செத்த எறும்பு இல்லையா?
சித்தெரும்பு.
Oh my God, my God, I see what you mean, no problem.
மைக்காடா பிளாப்லாங்க கடையில இருக்கு.
அப்படியா?
ஆமா, சிறு உயிரான சிற்றெரும்பை உடைத்தார்.
சரி, அப்படியே பிடித்தாள்.
இரண்டு எறும்பை உடைத்தார்.
பிடித்தாள்.
இரண்டு எறும்பு, இரண்டு ஆண் எறும்பு ஐயா, இல்லை இரண்டு பெண் எறும்பா?
இல்ல, நோ நோ, இல்ல இல்ல.
ஐயா என்ன?
எம்மா, ரெண்டு ஆண் எறும்பு பிடி.
ஒரு ஆண் எறும்பு ஒரு பெண் எறும்பு.
அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு.
எதுக்கு?
எம்மா, ரெண்டு ஆண்களை பிடிச்சு ஒரு ரூம்ல பிடிச்சு அடைச்சி வைன்னு வைங்க, ரெண்டு பேரும் அடிச்சு சண்டை காடு போட்டு உருண்டுகிட்டு வருவான்.
என்ன என்ன ஆகும்? அப்படியே மீசையை முறுக்குவாங்க ஐயா, சண்டெல்லாம் போட மாட்டாங்க.
அப்படி சொல்லுங்க. அதே சமயத்துல ரெண்டு பெண்களை பிடிச்சு ஒரு ரூம்ல அடைச்சி வைக்கணும் வைங்க, இந்த அக்கா குடும்பி அவங்க கையில, அவங்க குடும்பி இவங்க கையில, தலைய பார்த்தா மாறி முகத்துல போன மாதிரி இருக்கும்.
என்ன? சரி, அப்படி இருக்குமா?
அதனால அது வேண்டாம்.
வேண்டாம், அப்பதான் சந்தோஷமாக இருப்பாங்க.
அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு.
அப்படி என்று சொல்லி ஆண் எறும்பு ஒன்று பெண் எறும்பு ஒன்றை விடைத்து அங்க சிவனார் தேவியாகப்பட்ட பார்வதிய சிமிழை பிடித்தடைத்தார்.
சரி, அப்படித்து என்னம்மா சிமிழுக்குள்ளே போட்டு அடைத்தார்.
ஆமா, பிடித்தடைத்து சேனி போட்டு போடுறா, திருக்காணி போட்டமிட்ட.
சரி. திருக்காணி பூட்டு போட்டார்.
ஆமா, தன்னுடைய முந்தான சேலையிலே முனைந்து அவை எக்கல் குளிசரி கொண்டு ஈசன் தேவி எப்படி இருக்கிறா தெரியுமா?
சரி. முனிந்து பார்வதி எப்படி அம்மா இருக்கிற?
வடக்கே கொட்ட வாசலில வழி வழகே பார்வதியார்
ஏ வடக்கு கொட்டை வாசலிலே வழி வழகி பார்வதியா,
நீட்டினகால் மடக்காமல் கவுந்த தலை ஏறிடாமல்
ஏ நீட்டிய கால் வடக்காம கவர்ந்த தவ ஏறிடாம,
ஆண்டவன பார்க்காமலே பார்க்காம எம்மா பார்க்காம ஆதிசக்தி இருக்காளே இருக்கா, ஆதிசக்தி இருக்காளே இருக்கா,
காமலே காமலே காளே இருக்காளே இருக்காளே.
ஏ ஆண்டவனை பார்க்காமலே பார்க்காமலே,
ஐயா பார்க்காமலே
ஏ ஆதிசக்தி இருக்காளே இருக்காளே, ஏ ஆதிசக்தி இருக்காளே இருக்காளே, ஏ
மௌனமாக இருப்பாளாம் மங்கை சக்தி பார்வதியா.
ஏ மௌனமாக இருப்பாளா மங்கை சக்தி பார்வதியா,
மௌனமாக இருப்பாளாம் மங்கை சக்தி பார்வதியா.
மௌனமாக இருக்கும் போது மகாதேவர் கேட்பாரா,
மௌனமாக இருக்கும்போது மகாதேவன் கேட்பாரா.
மௌனமாக இருக்கும் போதே மகாலிங்கம் கேட்பாரா,
ஒரு நாளும் இல்லாத எல்லா ஐயா எல்லா திருநாளா இருப்பதென்ன
இல்லாத இல்லாத இருப்பதென்ன இருப்பதென்ன இருப்பதென்ன.
இருப்பதென்ன
ஏ ஒரு நாளும் இல்லாத இல்லாதே,
ஐயா இல்லாமலே.
ஏ திருநாளாயிருப்பதென்ன, ஏ திருநாளாயிருப்பதென்ன, ஏ
எம்மா பார்வதி,
ஓ ஓ
என்னது
பார்வதின்னு கூப்பிடுறாரு, பார்வதி கம்முன்னு இருக்கா.
கம்முன்னு இருக்கா?
பரமசிவன் சத்தம் போட்டு கூப்பிடுறாரு, பார்வதி பார்வதின்னு கூப்பிடுறாரு, பார்வதி கம்முன்னு மௌனமா இருக்கா.
சரி, மௌனமா இருந்துட்டாலும் பரவாயில்லையே, ஆண்டவன் வரக்கூடிய திசையை நோக்கி காலை நீட்டி இருக்கிறாள பார்வதி.
என்னம்மா காது வலிச்சா நாங்க காது நீட்டத்தானே செய்வோம். ஏற்கனவே பிட்டி வலி முட்டு வலி இருந்துட்டு எந்திக்க முடியல.
என்ன செய்ய?
நீங்க யாரும் வருத்தப்படாதுங்க, என் வீட்டுக்காரிய சொன்னேன். இருந்துட்டு இருந்துட்டு எந்திக்க முடியல.
அவங்க எதுக்கு வருத்தப்பட போறாங்க ஐயா? ஏன்னா இப்ப அப்படிதான் இருக்கு எல்லாத்துக்கும்
என் வீட்டுக்காரிலாம் ஒரே முட்டு வலி.
முட்டுவலி.
ஆமா ஆமா, முந்தா நாள் மழை லேசா தூத்திச்சுது, மச்சில துணி கிடக்கு, அந்த மச்சில துணி கிடக்கம்மா மழை வருது அள்ளிட்டு வான்னு சொன்னேன்.
ஆமா, ஆ ஆ சரி, ஆ ஆ
நல்லா கேளுங்க, மச்சில என்னால ஏற முடியாது முட்டு வலிக்குன்னு சொன்னான்.
சரி, ஆமா,
யாரு? என் வீட்டுக்காரி. இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்க?
நானும் என் வீட்டுக்காரியும் ஸ்கூட்டி பைக்கில் ஆலங்குளத்துக்கு செலுவராணிக்கு சவுளி எடுக்க போறோம்.
ஆ வலிக்கல?
கேளுங்கம்மா, சவுளி கடையில போய் 10:30 மணிக்கு வண்டியை ஸ்டாண்டு தான் போட்டிருக்கேன்.
ஆ ஆ சரி, என்னாச்சு?
என் வீட்டுக்காரியே காணல. நான் நினைச்சேன் வண்டியில வரும்போது பொத்துன்னு விழுந்தாலும் தெரியல, பின்னால பிரிஞ்சு பிரிஞ்சு பார்க்க.
ஆ சரி, எங்க?
அவன் எங்க போயிட்டா தெரியுமா? செலுவராணி சவுளி கடையில மாடியில ஏறி 3வது மாடிக்கு மேல போயிட்டாள.
பரவாயில்ல, அதான் முட்டு வலி.
ஆமா எம்மா, மச்சில நடக்க துணி அழுதுக்கு முட்டு வலின்னு சொன்னான்.
ஆ சரி,
நான் துணி அள்ளி குழந்தைகளை போட்டேன்.
செல்வராணி ஜவுளிக்குள்ள 3வது மாடியில ஏறி போயிட்டாள.
அதாவது மச்சில காய போட்டது பழைய துணி, மூணாவது மாடியில இருக்கிறது புது துணி.
அப்ப அதுக்கு மட்டும் முட்டு வலிக்கல.
அது வலிக்காது, எதுவுமே வலிக்காது. உங்க வீட்டம்மாவுக்கு இல்ல, எங்களை மாதிரி பெண்களுக்கு அப்படித்தான்.
அதுபோல பெண்கள் வந்து காது வலிச்சா காலை நீட்டத்தான் செய்வாங்க.
அப்படி கிடையாது.
அப்ப பார்வதி காலை நீட்டிக்கிட்டு மௌனமா இருக்கிறா.
ஏன்னு கேட்டா ஒரு நாளும் அப்படி பார்வதி இருக்க மாட்டாங்க.
சரி, இன்னைக்கு வழக்கத்துக்கு ஏற்கு மாறா இருக்கா பார்வதி.
அப்ப சரிப்பட்டு வராது இல்ல.
அவதான் சண்டை இழுக்கன்னு பார்வதி இருக்கா.
கண்டிப்பா ஆண்டவன் சிவனார் வரக்கூடிய திசையில தலைவிரி கோலமாக இருக்கிறார்.
சரி, என்னம்மா எப்படி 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 இருக்கா?
தலைவிரி கோலமா இருக்கிறார்.
பொதுவாகவே தாய்மார்கள் வீட்டு இருக்கும்போது தலையை விரிச்சு போட்டுட்டு இருக்கப்படாது.
அப்படியானே?
தலையை விரிச்சு போட்டுட்டு சில தாய்மாரெல்லாம் தலைவாசல்ல இருப்பாங்க.
ஆமா, நிறைய பேரு.
அது பொல்லாத அபசகணம்.
யாருக்கு தெரியுது?
அதுதான் என் வீட்டுக்காரெல்லாம் தலைமுடி ஈர தலைமுடியா இருந்ததுன்னா தலைமுடியை விரிச்சு போட்டு நடுவாசல்ல இருக்க மாட்டா.
இருக்க. ஏன்னா நீங்க ஏன்னு கேட்டா நீங்க வில்லுக்காரது பொண்டாட்டி இல்ல.
ஏன்னு கேட்கணும். வில்லுக்காரன் பொண்டாட்டி. என் வீட்டுக்காரி தலைமுடியை விரிச்சு போட்டு நடுவாசல்ல இருக்க மாட்டாவா? என்ன செய்வா தெரியுமா?
என்ன?
அந்த முடியை எடுத்துக்கொண்டு மச்சில காய போட்டுருவா. அது சஸ்பென்ஸா இருக்கணும்.
ஆமா, அதனால வச்சிருக்காங்க.
சரி, பார்வதி தலைவிரி கோலமா இருக்கிற.
ஆனா பார்வதி அப்படி இல்ல. ஆண்டவன் சிவனார் வந்த உடனே பாத பூஜைகள் எல்லாம் முடித்து, பாத பூஜை முடித்து பகவான் பாதத்தை தொட்டு வணங்கி
முடித்து, ஆமா, அப்படியே காலை தொட்டு கும்பிட்டு
அதுல மலரை எடுத்து வைத்து அதிலிருந்து ஒரு மலரை எடுத்து தன் தலையில சூடக்கூடிய பார்வதி இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கிறா, என்ன பண்ற கேட்க வேணுமே என்று அந்த ஈசன் பகவான் கேட்கிறார்.
பூக்களை எடுத்து இன்னைக்கு எப்படி இருக்கா? ஏன் அம்மா இருக்கிற? ஐயையோ. சரி, என்ன
பார்வதி, ஒரு நாளை இப்படி இருக்க மாட்டேன், என்னமா நடந்தது கைலாசத்துல?
என்னம்மா இப்படி கம்முன்னு இருக்க பார்வதி?
பார்வதி நடந்த விவரத்தை சொல்லம்மா என்றார். அப்ப பார்வதி என்ன கேட்கிறா தெரியுமா?
ஆமா, என்னம்மா
ஆண்டவனே பகவானே,
ஆனே பகவானே,
படைக்கப்பட்ட பகவானே,
பகவானே, உயிர்களுக்கு உயிர்களுக்கு
படைத்த நல்ல உயிர்களுக்கு படியளந்து வந்தீரையா,
அப்படி
வந்தீரையா இல இடமதில
என்னுடைய இடமதில
போடு போடு.
இரண்டு நல்ல உயிர்களுமே
லுமே உயிர்களுமே பதென்ன இருப்பதென்ன போது சொல்லும் போது சொல்லும் போது ஆரா
பட்டினியா இருக்குதையா. பார்வதியா சொல்லும் போது சொல்லு பகவானும் கேப்பாரா
ஏ பார்வதி சொல்லும் போதே சொல்லும் போதே
கேட்பாரா.
சொன்ன போதே.
பவானு கேப்பார கேப்பார. ஏ ஓ,
ஆண்டவா பகவானே, படைக்கப்பட்ட பகவானே, படைத்த உயிரத்தனைக்கும் படி இழந்து வந்தீர் ஐயா.
என்ன பார்வதி? பார்வதி எல்லா உயிருக்கும் படி வந்துட்டம்மா.
பார்வதி என்னுடைய படைப்புல யாரும் பட்டினிங்கிறது கிடையாது.
சோ அப்பா, நான் எல்லா உயிருக்கும் பட்டினி படி இல்லாமல் படி வந்து வந்தேன் பார்வதி.
எல்லா உயிருக்கும் படி இழந்தீர்களா சுவாமி?
எல்லா உயிருக்கும்
எல்லா உயிருக்கும் நீங்க படி இழந்திருக்க முடியாது.
பார்வதி.
என்ன?
எல்லா உயிருக்கும் படி வந்து வந்துட்டேன் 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 பார்வதி.
கிடையாது கிடையாது.
ஏன் அப்படி சொல்ற?
என் இடத்துல இரண்டு உயிர்கள் பட்டினியாக இருக்கிறது பகவானே.
பார்வதி, ஒரு காலம் இருக்க முடியாது பார்வதி. எல்லா உயிருக்கும் படி வந்துட்டு வந்தேன் பார்வதி.
அப்படியா? நீங்க நம்ப மாட்டீங்களா? என் இடத்துல இரண்டு உயிர்கள் பட்டினியாக இருக்கு.
நம்ப மாட்டேன். சரி.
பார்வதி, நான் சொல்றேன் கேளு.
என்ன?
என்னுடைய படைப்பு கல்லில் இருக்கும் தேரை முதல் கற்பையில் இருக்கும் சிசு வரைக்கும் பகவான் தான் படி இழந்தேன் பார்வதி.
தேரை முதல் எல்லா உயிருக்கு நான் படி வந்துட்டு வந்தேன் பார்வதி.
ஏம்மா உங்ககிட்ட பட்டினியா இருக்குன்னு சொல்ற?
ஆமா.
அப்படி பட்டினியா இருக்கக்கூடிய உயிரை என் இடத்துல எடுத்து காட்டம்மா.
உனக்கு தான் சந்தேகம், எடுத்து காட்டுன்னு சொன்ன.
ஆமா.
சரி.
அப்ப பார்வதி என்ன செய்தா தெரியுமா?
என்னம்மா நினைக்கிறாள்?
அவ எக்கலுக்குள் இருந்த முந்தானை சேலையை எடுத்தாள்.
அப்படியே எடுத்தாள்.
முடிப்பை அவிழ்த்தாள்.
முடிச்சை அவுத்தாள்.
சிமிழை கையில எடுத்தாள்.
சிம்லை எடுத்தாள்.
ஆமா. அப்படியே சீனி ஊட்டை திறக்கிறார்.
அப்படியே திறந்து பார்க்கிறார்.
ஆமா.
சரி.
திருக்காணி பூட்டை விட்டு சிமிழை திறந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அங்கே சிமிழுக்குள்ள எத்தனை உயிர் அடைத்தாள் பார்வதி?
சிமிளை திறந்து பார்க்கிற போது அடைக்கும் போது ரெண்டு உயிரை பிடிச்சு அடைச்சா.
இரண்டு உயிரை தானே உடைத்து அடைத்தார்.
சரி.
அங்கே எத்தனை எறும்பு இருக்கு?
என்னம்மா இருக்கிறது?
2000 எறும்பு இருக்கு கண்டார்.
2000 எறும்பா இருக்க கண்டார்.
ஆமா.
சரி.
அது சிறு உயிரான சிற்றெரும்பு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி அம்மா இருக்கிறது?
அகத்தினை அரசு கவ்வே கொண்டு யா சுத்தி சுத்தி வருகோதையா, யா சோழ வட்டம் போடுதையா, இந்த சோழ வட்டம் போடும் போது பார்வதியால் பார்த்த.
ஐயா ஐயா போது.